அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சத்தியத்தில் சங்கமிக்க போகிற சகோதரர் சத்தியபிரபு அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். சத்தியபிரபு அவர்கள் முன்னால் RSS ஊழியராக இருந்தவர். பள்ளிவாசலுக்கு செல்கிறார், அங்கே திருமறை குரானை திறந்து ஓதுகிறார். அதே போன்று இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார், சஹர் நிகழ்ச்சியில் அமர்ந்து சாப்பிடுகிறார். ஒன்றாக சஹன் எல்லாரும் உட்கார்ந்து அவருடைய கைகளை அணை இஸ்லாமியர்கள் அந்த தட்டில் வச்சிருப்பாங்கல்ல, ஒன்னா சேர்ந்து சஹன் சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாப்பாடுல கலந்து கொண்டு சாப்பிடுகிறார். அதே போன்று அந்த நோம்பு கஞ்சி அள்ளி அவரே ஊத்துறாரு, அவரே பார்சல் பண்ணி சாப்பாடுகளை கொடுக்குறாரு. அது இஸ்லாத்தை பற்றி அதிகமாக கேட்கிறாரு, நோன்பினுடைய சிறப்புகளை பற்றி கேட்கிறாரு. தொழுக இஸ்லாமியர்கள் தொழும்போது என்ன பண்றாரு அப்படின்னா அவர் அமர்ந்து அதை பார்க்கிறார். இப்படி நோன்பு, அதே மாதிரி இவரும் நோன்பு வைக்கிறார், நோன்பு வைத்து நோன்பு திறக்கிறார். காலையில வெள்ளை எந்திரிச்சு இதற்காகவே, இதை உணர வேண்டும் என்பதற்காகவே இவர் என்ன பண்றாருன்னா நோன்பு வைக்கிறார், சஹர் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் வந்து அரசியலுக்காக இதை செய்யவில்லை. இன்றைக்கு அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இஃப்தார்னு ஒரு நிகழ்ச்சியை வச்சு அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அரசியல்வாதிகள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து கலந்து கொண்டு இப்படி போலியாக ஓட்டுக்காக, வாக்குக்காக, சீட்டுக்காக, பதவிக்காக நான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. நான் நோன்பு வைத்து காலையில வெள்ளம் எந்திரிச்சு நோன்பு வைத்து அதை உணர்ந்து இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை தெரிந்து நான் இந்த நோன்பை வைக்கிறேன் என்று சொல்லி கடைசி இஃப்தார் நிகழ்ச்சி இருக்குதுல்ல, அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில ஒரு உரையை அவர் நிகழ்த்துகிறார். அந்த உரையில சொல்றாரு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க என்று சொல்லி டிடிவி பிரதர்ஸ் கேட்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், டிடிவி பிரதர்ஸ் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அவங்க வந்து தாவா களத்தை வந்து அருமையான முறையில டிடிவி மூலமாக மக்களுக்கு வந்து ஓடக்கூடிய விஷுவல் வீடியோவாக, படமாக, அதாவது சினிமா வந்து இப்ப அன்னைக்கு சினிமா துறை வந்து கேடுகட்டு சீரழிந்து போன துறையாக மாறிவிட்டது. ஆனால் இவர்கள் இந்த ஹதீசுகளை எடுத்துக்கொண்டு அதை வந்து காட்சிப்படுத்தக்கூடிய வகையில மக்களுடைய உள்ளத்திலே சேர்க்கக்கூடிய வகையில் அழகான ஒரு பணியை செய்கிறார்கள். அந்த அடிப்படையிலே 1.5 வருடங்களாக முன்னாள் RSS ஊழியர் சகோதரர் சத்தியபிரபு அவர்கள் இவர்களோடு பயணிக்கிறார். இவரோடு பல குறும்படங்கள் நடித்திருக்கிறார். அப்ப கடைசியில் அந்த உரை நிகழ்த்துறார். உரை தான் ஹைலைட். அந்த உரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இதற்கு முன்னாடி என்ன நினைச்சேன் அப்படின்னா, பள்ளிவாசல்ல பாகிஸ்தான்காரவங்க இருப்பாங்க, குண்டு வைக்கிறத தான் அங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இஸ்லாத்தை பற்றி தவறாக, இஸ்லாமியர்களை பற்றி வெறுப்பூட்டக்கூடிய வகையில RSS அந்த கூடத்தில் இவருக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காலப்போக்குல இவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, இது தவறென்று விளங்கி, ஏனென்று சொன்னால் RSS BJPக்காக இவர் பல வழக்குகளை சந்தித்திருக்கிறார், பல கலவரங்களை இவர் வந்து கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். இப்படி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சண்டை மூட்டி விடக்கூடிய பல விஷயங்களை RSS பயிற்சி முகாம்ல பயிற்சி எடுத்துக்கொண்டு செய்திருக்கிறார். பாபர் மசூதி தீர்ப்பு கூட இவங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெரியும். ஏனால் RSS பயிற்சியில வந்து இவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு போர் வீரராக இருந்திருக்கிறார். அப்போ ஜெயிலுக்கு, சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார். ஏன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு இந்து பக்தர். இந்துக்களுக்காக இந்த நாடு வேணும், இந்துக்கள்லாம் வந்து ஒரிஜினலு, மற்றவங்கெல்லாம் வந்து டூப்ளிகேட்டு, மற்றவங்களை வந்து நம்ம இந்த நாட்டில் வந்து வாழ விடக்கூடாது, நம்ம மட்டும்தான் வாழணும், நம்ம தான் ஆளணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் உரியேற்றப்பட்டு அந்த மாதிரி வெறியேற்றப்பட்டு இருந்தவர். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் எப்படி சகோதரி சபரிமாலா CAA போராட்டத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை பற்றி இஸ்லாமியுடைய மேடைகளில் பேசி இறுதியில் இஸ்லாத்தை ஏற்றார்களோ, திருமறை குரானை படித்து இந்த மார்க்கத்தின் பால் ஈர்க்கப்பட்டு வந்தார்களோ, அதே போன்று இன்ஷா அல்லாஹ் சகோதரர் சத்திய பிரபுவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இஸ்லாமிய மேடைகளிலே முழங்கி கொண்டிருக்கிறார்கள். பல கலவரங்களை நிறுத்தி இருக்கிறார். பல நேர்காணலிலே கலந்து கொண்டு RSS சங்பரிவார BJP கும்பலை தோலுரித்து தொங்க போட்டு காட்டி கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு ஏனென்று சொன்னால் அந்த பயிற்சி முகாமில் என்ன நடக்குது, தோல்ல கையை போடுற மாதிரி இருக்கும், ஆனா உள்ளக்க பூனல் இருக்கிறான்னு தடை பார்ப்பாங்க. இப்படித்தான் அங்க வந்து பயிற்சிகளை நடக்கப்படுது. ஆரம்பத்தில் நல்லா பயிற்சி போற மாதிரி இருக்கும், போக போக உள்ள நஞ்சை விதைப்பார்கள். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு வந்து இவர் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாத அளவிற்கு சகோதரர் சத்தியபிரபு அவர்கள் இன்றைக்கு ஓங்கி முழங்கி கொண்டிருக்கிறார். தேவகோட்டைக்கு கூட நம்ம அழைத்திருந்தோம், அவரால் தேவகோட்டைக்கு வர முடியவில்லை. நம்ம ஒரு தடவை அவர்கிட்ட போன்ல தொடர்பு கொண்டு ஒரு 2-3 தடவை நம்ம பேசியிருக்கிறோம். நல்ல அழகிய முறையிலே பேசக்கூடியவர். சலாம் சலாம் சொல்லுவாரு, இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாரு. அல்லாஹு காரைக்குடிக்கு வந்து போராட்டத்திலே கலந்து கொண்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அந்த மேடையிலே முழங்கி, ஏன்னா ஹெச் ராஜா இருக்கிற ஊரு, அங்க வந்து என்னை அழையுங்கள், எங்கேயாவது கலவரம் நடந்துச்சுன்னா, கலவரத்தை மூட்டி விட்டாங்கன்னா, கட்டவிழ்த்து விட்டாங்கன்னா என்னை அழையுங்கள், நான் வந்து உங்களுக்காக நிற்கிறேன், உங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் என்று சொல்லி சமூக நல்லிணக்கத்தை இன்றைக்கு பறைசாற்றக்கூடிய வகையில பழகி கொண்டிருக்கிறார் சகோதரர் சத்தியபிரபு அவர்கள். அப்படிப்பட்ட சத்தியபிரபு அவர்கள் இன்றைக்கு அவர் நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய அருளால் திருமறை குரானை ஓதி இஸ்லாத்தினுடைய அந்த நோன்பை பற்றி கேட்டு அழகான முறையில் சரியான முறையில விளக்கி சொல்லணும்ல, அதை டிடிவி பிரதர்ஸ் வந்து அவர் நல்லா விளக்கி சொல்லியிருக்கிறாரு. விளக்கி சொல்லி அந்த டீம் வந்து கடுமையான உழைப்பு செலுத்தி அவருக்கு இஸ்லாத்தை வந்து எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு திரியிறாங்களா இல்லையா, இவங்க வாளால் பரப்பப்பட்ட மதம், வாளை காட்டி கத்தியை காட்டி 800 ஆண்டு காலத்துல இந்துக்களை மாத்தி போட்டாங்கன்னு சொல்லி RSS BJP வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? அதற்கு சம்மட்டி அடிக்கக்கூடிய வகையில இவரை பாருங்க, சகோதரர் சத்தியபிரபையும் பாருங்க, டிடிவி பிரதரையும் பாருங்க. இவர் அவரை காட்டி மிரட்ட முடியுமா? இவர் தான் ஆள் பார்க்க பல்கா இருக்காரு.
இவர் 10 பேர் அடிப்பாரு. அந்த மாதிரி சகோதரர் சத்யபிரபுவுடைய பாடி லாங்குவேஜ் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் அவரை மிரட்ட முடியுமா? அப்ப மிரட்டி தான் அவர் நோம்பு கஞ்சியை ஊத்துனாரா? மிரட்டி தான் அவர் ஜூஸை கொடுத்தாரா? மிரட்டி தான் வந்து நோன்பு வச்சாரா? மிரட்டி தான் பள்ளிவாசலுக்கு வந்தாரா? மிரட்டி தான் திருமறை குரானை படிச்சாரா? மிரட்டி அவரை செய்ய முடியுமா? பாக்குறதுக்கு இவர் மிரட்டுற மாதிரி இருக்காரா? பார்ப்பதற்கு அப்படி இல்லை. அப்போ எப்படியான ஒரு பொய்யான கருத்துக்களை இன்றைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். நான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மன் ஷாஃபகல் யுஹ்மின் வமன் ஷாஃபல் யுஹ்புர், விரும்பியவர் இதை விரும்பட்டும், விரும்பாதவர் இதை மறுக்கட்டும். லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் யாருக்கும் நிர்பந்தம் கிடையாது. நீங்க விரும்பினா ஏற்கலாம், இல்லைன்னா மறுக்கலாம். அப்ப நிர்பந்தப்படுத்தி வாளை காட்டி இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. அவராக விரும்பி இந்த நல்லிணக்கத்தை நம்ம பேணணும், இதை தெரிஞ்சுக்கிறணும் என்று ஆர்வத்தோட வருகிறார். ஒன்னு இஸ்லாத்தை விரும்பி வந்தா வருவாங்க, இல்லைன்னா நல்லிணக்கத்தோடு ஆமா இஸ்லாம் சரியான மார்க்கம் தான், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் என்று அந்த கசடுகளை அழுக்குகளை நீக்கி கொண்டு நல்லிணக்கத்தோடு இந்த நாட்டிலே வாழக்கூடிய ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு வந்து ஈடிவி பிரதர்ஸும் அழகான முறையில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள், இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. இங்கிருந்து சத்திய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு, ஆனால் இன்றைக்கு தடம் புரளக்கூடிய ஆர்எஸ்எஸ்ல BJPயில சேர்ந்து பயிற்சி எடுத்து இன்றைக்கு சிலைகளுக்கு முன்னால் நின்று வழங்கி அங்க போய் மாலையை போட்டு விநாயகர் சதுர்த்தியில போய் கலந்து கொண்டு இன்றைக்கு யாரு வேலூர் இப்லீசான் அடிமையாக மாறி BJP RSS Sangh பரிவார கும்பலோடு இணைந்து பணி செய்யக்கூடிய ஒரு கழிவு அங்க போய் சேர்ந்துருச்சு. ஆனால் அங்கே அசுத்தமாக இருந்தவர் இங்கே வந்து இன்றைக்கு சுத்தமாக மாறி இருக்கிறார், பரிசுத்தவானாக மாறி இருக்கிறார். அப்ப இங்கிருந்து இவர் போயிட்டாரு, ஆனா அங்க உள்ள நபர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறார். அப்ப இங்கிருந்து போறதை பத்தி நம்ம கவலையே இல்லை, நல்ல வேலைக்கு கழிவு வெளியே. அப்ப இன்னைக்கு வந்து வேலூர் இப்ளிசான் எப்படி போய்கிட்டு இருக்கிறாரு, ஆனா அங்க ஆர்எஸ்எஸ் முகாமிலே பயிற்சி எடுத்து ஆர்எஸ்எஸ்க்காக BJPயுடைய வளர்ச்சிக்கு போராடி பல வழக்குகளை சந்தித்து சிறைச்சாலை சென்று இப்படி இருந்தவர் இன்றைக்கு இஸ்லாமியருடைய இணக்கமாக நல்லிணக்கத்தை பெறக்கூடிய படங்கள்ல நடிச்சு, அது போன்ற ஷார்ட் பிலிம்ல வந்து அவர் நடிச்சு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஹிதாயத் கிடைக்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.